அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் சுக்கங்காய் வத்தல் போட போகிறோம். இந்த காய் பார்த்திங்கன்னா ஊருங்களில் மல்லாடு தோட்டத்தில், கடலக்காய் தோட்டத்தில், சோளக்கொல்லையில் நிறைய இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பழம் மட்டும்தான் நாங்கள் பறித்து சாப்பிடுவோம். இந்த சின்ன காயெல்லாம் சும்மா பிடுங்கி பசங்க எல்லாம் போட்டு விளையாடிக்கிட்டு இருப்போம். அது நிறைய காய். இதில் மருத்துவ குணம் வந்து சிலருக்கு யாருக்கும் அவ்வளோவா தெரியுதில்லை. இந்த காய் வந்து கசப்பாக இருக்குங்க, பாவக்காய் போல் இது கசப்புத்தன்மை கொண்டது தான். பார்த்திங்கன்னா இது பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பெட்ரோல் செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கங்காய் வத்தல் போட போகிறோம். வத்தல் போடுறதுக்காக இந்த காயை கட் பண்ணிட்டு நல்லா மோர் மோர் போட்டு உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு ஒரு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு காய வச்சு அந்த மோரில் போட்டு போட்டு காய வச்சு ஒரு வத்தல் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம உடம்புக்கு தேவையான சத்து நிறைய நமக்கு இந்த காயில் இருக்குது. நான் காயாக சாப்பிட்டு காயாக சாப்பிட்டு பாருங்கள், இது நல்லா கசப்பாக இருக்கும். இதே நல்லா பழுத்த பழமும் சாப்பிடுங்க, இனிப்பாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த சுக்கங்காயில் என்ன பெனிஃபிட்ஸ்ன்றதை இந்த வீடியோ லாஸ்ட்டில் சேர்க்குறேன், நீங்கள் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த ரெசிபி வந்து நல்லா கழுவணும். கழுவிருக்கும், சுத்தமாக கழுவிருக்கும். சின்ன காயாக இருக்குது. அப்படியே சாப்பிட்டு பார்த்தா கசப்பு தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த கசப்புலாம் போகணுன்றதுக்காக தான் நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். நூறு மில்லி தயிர், கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மிளகாயை வந்து கூட வந்து இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அது இந்த காய் கூட சேர்த்து போட்டு நம்ம க்ளீனாக வந்து நல்லா குழி குழி ஊற வச்சு ஒரு நல்லா ஊற வச்சு கொஞ்சம் நல்லா வெயில் விட காய வச்சுன்னா மறுபடியும் வந்து காஞ்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றி லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணால் போதுங்க. அப்படியே நம்ம தயிர் சோத்துக்கு சாதத்துக்கு எல்லாம் போட்டு சாப்பிட்லாம், ரசத்துக்கு கடிச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? நம்ம க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போது இந்த காய் வந்து உங்களுக்கு ரெண்டாக வேணால் ரெண்டாக கட் பண்ணிங்க, இல்லை நாலாக வேணால் நாலாக கூட கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த காஞ்சினா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு சைஸ் கட் பண்ணிங்க. நீங்கள் காஞ்சினா பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸாக வரும். இல்லை நீங்கள் பெருசாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து ஒரு பீஸ் வந்து நாலாக கட் பண்ணிக்கிறேன். இது சின்ன சின்ன பீஸாக இருக்கிறதால நம்ம இது வந்து காயும் போது என்ன ஆகும், கொஞ்சம் ரொம்ப சிறுசாக வந்துடும். உங்களுக்கு எந்தளவுக்கு வேணுமோ சைஸ் கட் பண்ணி சிறுசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சின்னதாக தான் மூணாக கட் பண்ணிங்க, கொஞ்சம் பெருசாக வந்து நாலாக கூட கட் பண்ணிங்க. இந்த போல் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு ஒரு மண்பானையில் போட்டுடலாம். எல்லாத்தையும் அதே போல் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தாலும் எப்படி இருக்குன்னு ஆஹா, என்ன ஒரு கசப்பு! பாவக்காயில் கூட இந்த அளவுக்கு கசப்பு இருக்குமான்னு தெரியல. அப்படி ஒரு கசப்பாக இருக்குது இந்த காய். அந்த சுக்கங்காய் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக கட் பண்ணிட்டோம். இது வந்து உப்பு தேவையில்ல போட்டுங்க. நம்ம ஊறுகாய்க்கு போடுறது போல் நம்ம அதிகமாக தேவையில்லை. உப்பு எந்த அளவுக்கு வேணுமோ, இது வந்து நம்ம வத்தல் தான் செய்ய போகிறோம். அதனால் ஊறுகாய் போடக்கூடிய அளவுக்கு அதிகமாக தேவையில்லை உப்பு. இது உப்பு திட்டமான உப்பு போட்டு தயிரெல்லாம் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் இந்த மிளகாயும் போட்டு மிளகா வந்து நல்லா குலுக்கிட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா குளிக்கலாம். இதை குலுக்கிட்டு அப்படியே க்ளீனாக காய வச்சிடலாம். ஒரு நாள் நல்லா ஊறணும், வீட்டிலே ஊறணும், வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும், நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் வந்து மறுநாள் நம்ம எடுத்து காய வச்சு காய வச்சு க்ளீனாக வந்து காய வச்சிடலாம். பாருங்க, உப்பு போட்டாச்சு, அது தயிரும் ஊற்றிருக்கோம். மோர் வத்தல் செய்தது இதெல்லாம் நல்லா குளிக்காச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மிளகாயும் போட்டுடலாம். மிளகாயம் போட்டு நல்லா குளிக்கலாம். இவ்வளோதாங்க. அப்படியே வந்து இது ஒரு நாளைக்கு வீட்டிலே இருக்கட்டும், நல்லா ஊறட்டும். இந்த உப்புலாம் கரெக்டாக ஊறணும். அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து இது வந்து க்ளீனாக வெயிலில் காய வச்சு காய வச்சு இந்த உள்ள இந்த மோர் தண்ணியெலாம் உள்ளே இருக்கும், அது தண்ணி அப்படியே இருக்கட்டும். இந்த வத்தல் மட்டும் எடுத்து நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா வந்து இதிலே போட்டு ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா வந்து காய வைக்கணும். அதே போல் வந்து க்ளீனாக காய வச்சுட்டு ஃபுல்லாக ட்ரையாக காய வச்சிட்டோம்னா அப்படியே நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான உடனே இந்த வத்தலை போட்டு எடுத்தோன்னா போதுங்க. நம்ம எதுவும் காரமோ அது எதுவும் சேர்க்கணும் அவசியம் கிடையாது. சூப்பர் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இது அப்படியே நல்லா ஊறட்டுங்க. ஓகேங்களா? வச்சிடலாம். இதை சுக்கங்க பாருங்கள், ஒரு நாள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். கீழே வந்து மோர்லாம் தனியாக இருக்கும். அந்த மோர் அப்படியே இருக்கட்டும். அந்த மோரை இல்லாமல் மோரை எடுத்துகிட்டு மோரை வடிகட்டி க்ளீனாக காய வச்சிடலாம். பாருங்கள், இந்த மோரெலாம் க்ளீனாக வடிகட்டியாச்சு. இந்த மோர் அப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே க்ளீனாக மூடி வச்சுருங்க. மோரை வந்து அப்படியே க்ளீனாக மூடி வச்சுருங்க. இப்போ இந்த தட்டில் வந்து இந்த மிளகாயும் சுக்கங்காயும் போட்டிருக்கேன். இது வந்து அப்படியே க்ளீனாக வந்து காய வச்சுக்கலாம். டெய்லி காய வைங்க. நைட் அதை வந்து இந்த மோர் கூடவே போட்டு கலந்து அப்படியே நைட் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. மறுநாள் எடுத்துங்க, அப்படியே எடுத்து க்ளீனாக வெளியே காய வச்சுருங்க. அதே போல் நல்லா க்ளீனாக ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். நல்லா ட்ரை ஆக வரைக்கும் காய வச்சுடுங்க இது. அதுக்கப்புறம் தான் இது வத்தல் ரெடி ஆகும். ஓகேங்களா? அப்படியே வெயிலில் காய வச்சிடலாம். இப்போது பாருங்கள், இந்த சுக்கங்காய் வந்து ஒரு நாள் காஞ்சிருக்கு. ஒரு நாள் வந்து நல்லா க்ளீனாக ஊற வச்சோம். மறுநாள் வந்து காய வச்சுருக்கோம். இந்த தட்டில் பிளேட்டில் அள்ளி போட்டு க்ளீனாக காய வச்சுருக்கோம். லைட்டாக கொஞ்சம் தான் காஞ்சிருக்கு. இதை மறுபடியும் இந்த மோர்லேயே போட்டு கலக்கி அப்படியே வச்சிடணும். ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மோர் மோர்லேயே போட்டோம். அதே போல் நல்லா குளிக்குங்க.
இதை குலுக்கிட்டு மறுபடியும் அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. நைட் ஃபுல்லாக ஊட்டும். மறுநாள் காலையில் இதை எடுத்து மூடி நல்லா க்ளீனாக காய வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ சுக்கங்காய் வத்தல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக வந்து மோரில் இருக்கிறது சுக்கங்காய் வந்து வாங்கிட்டு கழுவிட்டு அப்படியே எந்த அளவுக்கு பீஸ் வேணும் அதை க்ளீனாக கட் பண்ணிட்டு நம்ம தயிர் கொஞ்சம் ஊற்றி இங்கே காய போட்டு உப்பு போட்டு நல்லா கலக்கி கலக்கி ஊற வச்சு ஊற வச்சு நல்லா க்ளீனாக வெயிலில் காய வச்சிட்டோம். நல்லா வந்து வத்தலாகிடுச்சு. இப்போ இந்த வத்தலை சேவ் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எப்படி செய்யுதுன்னு காமிக்க பாருங்கள். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணி வச்சா அவ்வளோதாங்க. அப்படியே தயிர் சோத்துக்கு, ரசத்துக்கு, சாதத்துக்குலாம் போய் சாப்பிடலாம். ரொம்ப நல்லது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இதோட நன்மை நன்மை பெனிஃபிட்ஸ் என்னன்றதை இந்த வீடியோ கூட சேர்க்குறேன். நீங்கள் பார்த்து தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சுக்கங்காய் வத்தல் எங்கள் ஊரில் சுக்கங்காய் தான் சொல்லுவோம், வேறு ஊரில் வேறு பேர்லாம் நிறைய சொல்கிறாங்க. ஓகேங்களா? எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து எண்ணெயில் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா சூப்பரான வத்தல் ரெடி. எண்ணெய் வச்சுருக்கோம், எண்ணெய் காஞ்சிருச்சு, அப்படியே போட்டுடலாங்க. அப்படியே சும்மா போட்டு ஃப்ரை பண்ணி எதுவும் அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சைது சைது தோசைக்கு, ரசத்துக்கு சாப்பிடும்போது க்ளீனாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அது எதுக்கு நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஓகேங்களா? எந்த ஒரு இதுவும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை இதுக்கு. அவ்வளோ அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்கள் எண்ணெயில் போட்டால் அப்படியே கொஞ்சம் பெருசாக வந்துருக்கு பாருங்கள். வர வர வாசனை சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. இவ்வளோ தாங்க. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்படியே எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சுங்க. இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். இவ்வளோ தாங்க. சூப்பராக வந்து வறுத்துட்டோம். இது வந்து வந்து தண்ணி சோத்துக்கு, தயிர் சோத்துக்கு, ரசத்துக்கு அப்படியே அப்படியே சாப்பிட்டுக்கலாம். பெனிஃபிட்ஸு சூப்பர் பெனிஃபிட்ஸு. நம்ம மோர் போட்டு நல்லா தயிர்லாம் போட்டு நல்லா வந்து எல்லாம் குளி குளிக்க நல்லா வந்து அதை ஊற வச்சு ஊற வச்சு காய வச்சுருக்கோம். அதுபோல் பார்த்திங்கன்னா இது சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காய் வந்து சுக்கங்காய் வந்து மருத்துவ குணம் என்னென்னு யூடியூப்பில் சர்ச் சர்ச் பண்ணி பாருங்கள், இல்லை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதோடைய நன்மைகள் என்னன்றது நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நானும் இந்த நன்மைகள் என்னன்றதை வீடியோ கூட சேர்க்குறேன், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுங்க. சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சாப்பிட்றலாம். இப்போது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. உப்பு கரெக்டாக போட்டுக்குவோம். இந்த கசப்புக்கு, இந்த உப்புக்கு, இந்த புளிப்புக்கு சூப்பர் டேஸ்ட் இருக்குது. நீங்களும் இதை போய் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து எல்லா வீட்லேயும் வில்லேஜுங்களில் நம்ம காட்டுக்கு போனீங்கன்னா நம்ம வேர்க்கடலை தோட்டத்தில், மல்லாட்டை தோட்டத்தில், கரும்பு தோட்டத்தில், அந்த சோள தோட்டத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். இது நாங்கள் பழமாக இருந்தால் பெருசு சாப்பிடுவோம். இந்த காயெல்லாம் பெருசு எப்பயும் சாப்பிடுறதும் கிடையாது, செஞ்சும் கிடையாது. இப்போ தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காயாக இருந்தால் கசக்கும், பழமாக இருந்தால் இனிக்கும். பழத்தை பேசி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ அருமையாக நாங்கள் நிறைய சின்ன வயசில் நிறைய அது வந்து அதை வந்து யாரும் பெருக்கிறது இல்லை, இது மருத்துவ குணம் என்னன்னு யாருக்கும் தெரியுதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் ஒரு கிலோ எண்பது ரூபா விற்கிறாங்க. காய் வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா. நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க, செய்கிறாங்க. ஒரு வத்தல் செய்யலாம், அது ஒரு காரக்குழம்பு செய்யலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வறுத்ததுக்கும் வாசனை கும்முன்னு வந்துட்டு இருக்கு. அப்படியே வாசனை அவ்வளோ அருமையாக வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? நீங்களே செஞ்சு சாப்பிட்டு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், அது இருக்குது. வரத்துக்கு அப்புறம் சூப்பராக இருக்குது. வாசனை கவனம் சூப்பராக வந்துட்டு இருக்கு. இதே லெவலில் இதே டேஸ்ட் நீங்கள் செஞ்சு சாப்பிடுறது கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். இது கசப்புத்தன்மை கொண்டது. அதனால் நம்ம இதில் மருத்துவம் நிறைய இருக்குது. பிபிக்கு, சுகருக்கு, ரத்த ஓட்டம் கரெக்டான முறையில் செயல்பட இது பிரச்சனை, கெட்ட கொழுப்பு இது உடம்புல போனால் இது சாப்பிடும்போது பல நன்மைகள் அதிகரிக்குது, நன்மைகளை அதிகரிச்சுட்டே இருக்குது. இதில் அப்படி ஒரு மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா சாத்தனூர் காட்டு கசப்பான சுண்டைக்காய் புளிக்குழம்பு. அதான் ஊறுகாய் செஞ்சேன். எலுமிச்சை பழம் ஒரு நூறு ஒரு நூறு பழம் கட் பண்ணி போட்டிருந்தோம். தாளித்து ரெடி பண்ணோம். இந்த ஊறுகாய் ரெண்டு பீஸ். அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கங்காய் வத்தல் நம்ம மோர் தயிரில் போட்டு நல்லா ஊற வச்சு நல்லா காய வச்சு அது எண்ணெயில் போட்டு வறுத்துருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில் வைக்காம ஒன்றும் வாசனை சூப்பராக இருக்குது. பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த மாதிரிலாம் சாப்பிடணும். ஓகேங்களா? அதுக்கு நீங்களும் சாப்பிடுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். அப்படியே வந்து சாத்தனூர் காட்டு சுண்டை டேம் காட்டு சுண்டைக்காயோடு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கங்காய் வத்தல் பறிச்சிருக்கோம். அடுத்து ஊறுகாய் இதோடு சாப்பிடலாம் சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேங்களா? நீங்களும் அதே போல் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. எப்பயுமே ஆரோக்கியத்துக்கு குறை இல்லாமல் எல்லோரும் நல்லா இருங்க. Okay guys.